ஜெர்மனியில் வேலைக்கு செல்வோர் பெரும்பாலும் வருமான வரி அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எனினும் அறிக்கை தாக்கல் செய்வது சில நேரங்களில் பணத்தை திரும்ப பெற உதவும். குறிப்பாக கேபிட்டல் ஃபார்மிங் பெனிஃபிட்ஸ் மற்றும் எம்ப்ளாயி சேவிங்ஸ் அலவன்ஸ் போன்ற விடயங்களின் மூலம் எழுநூறு யூரோக்களுக்கும் அதிகமான பணத்தை பெறலாம். கேபிட்டல் ஃபார்மிங் பெனிஃபிட்ஸ் என்பது உங்கள் தொழில் வழங்குனர் வழங்கும் பண உதவிகள் ஆகும். இந்த விஎல் தொகை உங்கள் சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் அல்லது நேரடியாக சம்பளத்திலிருந்து கழிக்கப்படும். அந்த தொகை பங்கு நிதி திட்டங்கள், வங்கி சேமிப்பு திட்டங்கள், வீட்டு நிதி ஒப்பந்தங்கள் அல்லது வீட்டு கடன்களை அடைக்க பயன்படும். இது ஜெர்மனியின் ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான நிதியாகும். விஎல் திட்டங்களில் முதலீடு செய்தால் உங்கள் வருமான வரி அறிக்கையில் Determination of the Employee Savings Allowance என்ற பெட்டியில் சரி அடையாளம் இட வேண்டும். இதனால் விஎல் திட்டத்தில் முதலீடு செய்பவர்களுக்கு அரசு மானியம் வழங்குகிறது. எனினும் உங்கள் ஆண்டு வருமானம் நாற்பதாயிரம் தொடக்கம் எண்பதாயிரம் யூரோவுக்கு இடையில் இருக்க வேண்டும். விஎல் திட்டங்களுக்கான மானியம் பங்கு நிதி சேமிப்புகளுக்கு ஆண்டுக்கு இருபது சதவீதம் வரை வழங்கப்படும். அதிகபட்சமாக நானூறு யூரோ வரை முதலீடு செய்தால் எண்பது யூரோ வரை மானியம் கிடைக்கும். திருமணமானவர்கள் நூற்று அறுபது யூரோ வரை பெறலாம். இதேவேளை வீட்டு நிதி ஒப்பந்தங்களுக்கு ஆண்டுக்கு ஒன்பது சதவீதம் மானியம் கிடைக்கும். அதற்கான முதலீட்டு வரம்பு நானூற்று எழுபது யூரோவாகும். அத்துடன் இரண்டு வகை விஎல் திட்டங்களையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்த முடியும். ஆண்டுக்கு மொத்தமாக தனிநபர் நூற்று இருபத்தி மூன்று யூரோவையும் திருமணமானவர் இருநூற்று நாற்பத்தி ஆறு யூரோவையும் பெறலாம். ஆனால் இந்த தொகையை பெற சில நிபந்தனைகள் உள்ளன. முதலீட்டு திட்டம் ஏழு ஆண்டுகள் வரை இருத்தல் அவசியம். பங்கு நிதி திட்டங்களுக்கு இது கட்டாயமாகும். கடைசி ஆண்டு ரெஸ்டியர் என கருதப்படும். அதாவது அந்த ஆண்டில் புதிய முதலீடு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் இந்த விஎல் சேமிப்பு திட்டத்தில் பங்கேற்றவர்கள் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு எழுநூற்று முப்பத்தி எட்டு யூரோ வரை நிதியை சேமிக்க முடியும். சரியான பெட்டியில் ஒரு சரி அடையாளம் போடுவதன் மூலம் நீங்கள் இந்த வாய்ப்பை பெறலாம் என்பது குறிப்பிடத்தக்கது.